TubeTamil வணக்கம். Donald J Trump, United State Institute of Peace, அமெரிக்க அதிபரனுடைய புதிய ஸ்தாபனம். அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் இருக்கின்ற வெள்ளை மாளிகையினுடைய பேரை அழித்தெறிந்து, அங்கிருந்த அமெரிக்க சிந்தனை பிரிவை தூக்கி எறிந்து, அங்கிருந்தவர்களுக்கு வேலை நீக்க கடிதம் கொடுத்து விரட்டி அடித்து ஆரம்பித்திருக்கின்றது கச்சேரி. எதற்காக இந்த கச்சேரி? காசாவில் அமைதியை ஏற்படுத்த போகின்றார் டொனால்ட் ட்ரம்ப். எதற்காக அமைதியை ஏற்படுத்த போகின்றார்? அமைதியினுடைய தலைவர் அவர். இந்த தலைமை பதவியை அவருக்கு கொடுத்தது யார்? தானே தன்னை தலைமை பதவியில் நியமித்தார். சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் 60 நாடுகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அழைப்பு விடுத்திருந்தார். வாருங்கள் வாருங்கள், காசாவை அபிவிருத்தி செய்வோம் என்று. எப்படி காசாவை அபிவிருத்தி செய்ய இருக்கின்றார்? அங்கத்துவராக வருகின்ற ஒவ்வொருவரும் டொனால்ட் ட்ரம்ப் பதவியில் இருக்க போகின்ற அடுத்த 3 ஆண்டுகளும் ஆளுக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க வேண்டும். இதுதான் அந்த அங்கத்துவத்தினுடைய அடையாளமாகும். இந்த பணத்தை வழங்க விரும்பினால் வாருங்கள் என்பதில் 20 நாடுகள் பணத்தை வழங்க இணக்கம் தெரிவித்து கையெழுத்து வைத்திருக்கின்றன. இந்த 20 நாடுகள் தவிர பல நாடுகள் இப்போதைக்கு நாங்கள் பார்வையாளர்களாக இருக்கின்றோம், நாங்கள் உங்களுடைய விசுவாசிகள் தான், ஆனால் பிரச்சனை உள்நாட்டில் எதிர்க்கட்சிகள் டொனால்ட் ட்ரம்பின் அடிமைகள் என்று எங்களை கேலி செய்கின்றார்கள், அதனால் பார்வையாளர்கள் போல சில காலம் வேடமிடுகின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இப்படி வேடமணிந்து நிற்பதில் ஒரு நாடு இத்தாலி. இத்தாலியினுடைய பிரதமருக்கு கடும் எதிர்ப்பு அவருடைய எதிர்க்கட்சிகளினால் கிளம்பி இருக்கின்றது. இத்தாலிக்கு ஒரு தன்மானம் இருக்கின்றது. இப்படி போய் டொனால்ட் ட்ரம்பின் பின்னாலும் எலன் மாஸ்கின் பின்னாலும் எதற்காக நிற்கின்றீர்கள்? இது இத்தாலிய மக்களை அவர்களுடைய காலடியில் வைப்பது போல இருக்கின்றது என்ற கடும் குற்றச்சாட்டின் பின்னதாக ஜியோர்ஜியா மெலனி மெல்லென பின்வாங்கி பார்வையாளராக மாறியிருக்கின்றார். ஆனால் இந்த மாநாடு அமெரிக்க அதிபரனுடைய வெள்ளை மாளிகையின் 2301 என்கின்ற மண்டபத்தினுடைய பேரை அழித்து Donald J Trump United State Institute of Peace என்ற பேரின் மூலமாக இந்த அமைதி சங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அமைதி தீர்வானது இன்னமும் காசாவில் அமைதி வராமல் தளம்பல் நிலை இருக்கின்றது. இந்த தளம்பல் நிலைக்கு உள்ளாக அபிவிருத்தியை எப்படி செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்பிடம் பதில் கிடையாது. ஆனால் எகிப்து இதில் இணைந்திருக்கின்றது. துருக்கியினுடைய பிரதிநிதிகள் வருகின்றார்கள். கூடவே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய மத்திய கிழக்கு பிரதிநிதியும் இந்த மாநாட்டிற்கு செல்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட அமெரிக்க சிந்தனை பிரிவு இப்பொழுது நீதிமன்றம் சென்றிருக்கின்றது. காசாவில் போர் நடைபெற அமெரிக்காவில் வேலை இழந்திருக்கின்றோம் என்றும் தென்னை மரத்தில் தேள் கொட்ட பனை மரத்தில் நெறி கட்டி இருக்கின்ற கூத்தாட்டமாக இருக்கின்றது என்பது அவர்களுடைய கண்ணீராக இருக்கின்றது. ஆனால் இந்த நாடுகள் $1 பில்லியன் காசா போருக்காக எதற்காக கொடுக்க வேண்டும் என்றால் இதற்குள் ஏதோ ஒரு வரி விவகாரம் இருக்க வேண்டும் என்பதை உலகம் கூறவில்லை. ஆனாலும் இந்த நாடுகளுக்கு ஒரு சிறிய வரி தளர்வை அளிப்பாராக இருந்தால் இவர்கள் 3 பில்லியன் டாலர்களை உழைப்பார்கள். அதில் 1 பில்லியன் டாலர்களை வழங்குவதில் அவர்களுக்கு நஷ்டம் இருக்காது. இப்படி ஏதோ ஒரு ஏற்பாடு இல்லாமல் இவர்கள் அங்கு செல்ல மாட்டார்கள். இவர்களுடைய குடுமி சும்மா ஆடாதென்பதும் உலகறிந்த உண்மைதான். இவர்களில் யாருக்கும் காசாவில் இருக்கின்ற மக்களினுடைய உயிரில் உண்மையான அக்கறை இருக்குமாக இருந்திருந்தால் முன்னதாகவே வீதிக்கு வந்து நின்று தங்களுடைய குரலை பதிவு செய்திருக்க வேண்டும். இப்பொழுது அபிவிருத்திக்காக வந்தவர்கள் அன்று போர் நடந்த பொழுது தடுக்க வரவில்லை என்கின்ற விமர்சனங்களை எமது செய்தியின் கீழே பல நேயர்கள் எழுதியிருந்தார்கள். அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் நிராகரிக்கவில்லை. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் நடத்தி கைது செய்யப்பட்டு சிறை கொட்டடியில் இருக்கின்ற 250 ஹமாஸ் உறுப்பினர்களை விடுதலை செய்வேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இவர்களில் பலர் இறந்து விட்டதாக இப்பொழுது இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. இந்த சமாதான திட்டத்திற்கும் போருக்கும் என்னதான் வேறுபாடு? போர் என்றால் ராணுவ வர்ணங்களை பூசியபடி போர் விமானங்கள் வருகின்றன. அமைதி என்றால் வெள்ளை நிற வர்ணங்களை பூசியவாறு வருகின்றார்கள். இரண்டும் விமானம்தான், நிறம்தான் மாறி இருக்கின்றது. இரண்டிலும் வருமானம் எடுப்பதே இந்த திட்டமாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த முயற்சி ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தை தூக்கி வீசுகின்ற முயற்சியாக இருக்கின்றது. 70 பில்லியன் கொரோனர்கள் வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபை கூறியிருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் 5 பில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்படுவதாக கூறியிருக்கின்றார். மிகுதியை யார் ஒதுக்கப் போகின்றார்கள் என்பது வந்திருப்பவர்களுடைய கழுத்தில் விழும் கயிறாக இருக்க போகின்றது. ஆயுத விற்பனையில் அமெரிக்கா முதலிடம். நடைபெற்ற போரில் விற்கப்பட்ட ஆயுதங்கள் அமெரிக்க ஆயுதங்கள். இப்பொழுது அமைதி தீர்வு திட்டமும் மறு கட்டமைப்பும் அதற்கும் அமெரிக்காவே தலைமை என்றால் நாங்கள் எதற்காக இருக்கின்றோம் என்ற கேள்வி ஐரோப்பிய நாடுகளுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இருக்கின்றது. இப்படி படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல் என்று எல்லாமே அமெரிக்கா என்றால் நாம் எதற்காக என்ற கேள்வி மற்ற நாடுகளிடம் இருக்கும். அதுதான் பல நாடுகள் இதில் கலந்து கொள்ளவே இல்லை. முன்னர் அமெரிக்கா எள்ளென்றால் எண்ணெயாக குதித்தோடிய உலக நாடுகள் இனி அமெரிக்கா எண்ணெய் என்றால் கூட அந்த இடத்திற்கு எட்டி பார்க்காது என்பதே நியமமாக இருக்கின்றது. எண்ணெயை அமெரிக்கா தன்னுடைய இடங்களில் ரிசர்வ் செய்துவிடும். டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் நாடுகளுக்கு ஜனநாயகம் இருப்பது போல உலகத்திற்கும் ஜனநாயகம் இருக்க வேண்டும், உலக நாடுகள் சமத்துவமாக மதிக்கப்பட வேண்டும் என்பதாகும். இந்த செயல் உலக நாடுகளை சமத்துவமாக மதிக்காத செயல் என்ற விமர்சனம் இருக்கின்றது. இதில் சென்று இணைவார்களாக இருந்தால், அவர் ஐரோப்பிய நாட்டின் தலைவராக இருப்பாராக இருந்தால் அடுத்த தேர்தலில் அவர் வீட்டிற்கு செல்ல வேண்டி வரக்கூடிய அபாயம் வரலாம் என்பதனால் பலர் பயந்து ஒதுங்கி இருக்கின்றார்கள். காசாவில் நடைபெற்ற போர் சிறியது அல்ல, அது ஒரு மகா வெடிப்பு போல அமைந்திருக்கின்றது. அந்த வெடிப்பு முடிந்துவிட்டது. இப்பொழுது பிரபஞ்சம் உருவாகியது போல பிரச்சனைகள் உலகம் முழுவதும் பறந்து கொண்டு செல்வதன் அடையாளமாக இந்த பாகம் இருக்கின்றது. 21ஆம் நூற்றாண்டினுடைய சர்வதேச அரசியல் விவகாரத்தில் இது ஒரு மகா வெடிப்பாக அமையலாம். உக்ரைன் போர் மகா வெடிப்பா இல்லை காசா போர் மகா வெடிப்பா என்பதை நாளைய வரலாறு தான் கூற வேண்டும். அதேவேளை காசாவில் 75,200 பேர் மரணித்திருப்பதாக புதிய அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. த லான்செட் இதை வெளியிட்டிருக்கின்றது.
அமெரிக்க அதிபரினால் அறிமுகம் செய்யப்பட்ட யுத்த நிறுத்தத்தின் பின்னர் 540 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை கட்டிடத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய பெயர் சுமந்த இந்த அமைதி சபையானது எதிர்காலத்தில் உலகத்தில் உருவாகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். ஆகவே ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் வீட்டோ அதிகாரம் இருப்பதனால் எதையுமே செய்ய முடியாமல் Russia, America, China, France, Britain ஆகிய நாடுகள் தடுத்தால் எதையும் செய்ய முடியாமல் செயல் இழந்த ஒரு ஸ்தாபனமாக அது இருப்பதனால் அமெரிக்கா தான் நினைப்பதை செய்வதற்கான ஓர் இடத்தில் இப்பொழுது நகர்ந்திருக்கின்றது. அதேவேளை ரஷ்யாவும் சீனாவும் இரகசியமாக அணுகுண்டு வீசி பரிசோதனை செய்திருக்கின்றார்கள் என்று அமெரிக்கா குற்றம் சுமத்தி இருக்கின்றது. இதை ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் சற்று முன்னர் மறுத்திருக்கின்றார். ஆனால் இந்த குற்றச்சாட்டானது அமெரிக்கா பல புதிய பரிசோதனைகளை செய்தாலும் ஆச்சரியப்பட இல்லை என்பதும் இந்த நிலையில் டென்மார்க்கில் இருந்து வெளியாகி இருக்கும் ஒரு செய்தியில் டென்மார்க்கினுடைய லிபரல் அலையன்ஸ் கட்சியை சேர்ந்த உறுப்பினர் டென்மார்க்கில் அணு ஆயுத ஏவுகணை நிறுத்தப்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். கடந்த 70 வருடங்களாக அணுகுண்டு என்பது டென்மார்க் மண்ணில் இருக்கக்கூடாது என்று எழுதப்பட்ட சட்டத்தை மாற்றி அமைத்து ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு வலயத்திற்கு உள்ளே அணுகுண்டு சுமந்து நிற்க வேண்டும், இல்லையேல் டென்மார்க்கிற்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய அணுகுண்டு பாதுகாப்பு வலயம் பிரான்சினுடைய தலைமையில் அமைக்கப்படுகின்றது. பிரிட்டன், போலந்து போன்ற நாடுகள் இதில் இணைகின்றன. இத்தோடு டென்மார்க்கும் இணைய வேண்டும். டென்மார்க் மண்ணில் அணுகுண்டு நிறுத்தப்பட வேண்டும், இல்லையேல் இந்த பிரச்சனையை நாங்கள் வென்றாட முடியாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் அணுகுண்டு பாதுகாப்பு ஒன்று டென்மார்க்கிற்கு தேவையில்லை என்று பாதுகாப்பு மாநாடு முன்சனில் மறுக்கவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இனி உலகில் எல்லா நாடுகளும் அணுகுண்டை நிறுத்தப் போவதாக கூறுகின்ற ஒரு யுகத்திற்குள் உலகம் காலடி வைக்கின்ற தினமாக இந்த தினம் அமைந்திருக்கின்றது. மேலும் பல சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.